இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்து முடிந்த போருக்கு அப்புறம் சையத் அஃப்ரைடி வெளியிட்ட இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. வண்டியில நின்ன மாதிரி ஊர்வலமா போறவரு எதிர்க்க வரும் வாகனத்தை பார்த்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு கைகளை உயர்த்தி காட்டுறாப்புல. போர்ல பாகிஸ்தான் ஜெயிச்சதா அவங்களுடைய வெற்றியை கொண்டாடுறாங்க. இதை பார்த்த இந்திய மக்கள் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு இணையத்துல கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஊரை பார்த்தாலே ஏதோ பாலைவனம் மாதிரி தெரியுது. அழிவிலிருந்து தப்பிச்சிட்டீங்க அப்படின்ற சந்தோஷத்தை கொண்டாடுறீங்களா என்ற சந்தேகம் வருது. எது எப்படி இருந்தாலும் போர் நிறுத்தம் என்பது அமைதியை விரும்புகிற நம்மளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி. ஏன்னா காரணம் இல்லாத அப்பாவி பொதுமக்கள் இரு நாடுகளிலுமே இறந்து போறது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை.